இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அப்பா கிளை செயலாளர், மகன் MP வேட்பாளர். உதயநிதியை கவர்ந்தது எப்படி? திமுக குடும்பத்திற்கு கிடைத்த கிஃப்ட். யார் இந்த ஈரோடு பிரகாஷ்? எதிரிகளை திணறடிக்கும் ஈரோடு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறுகிறது. இந்த முறை திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களில் ஈரோடு மக்களவை தொகுதி அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் பெற்றுள்ளது. அதற்கு முக்கிய காரணம், இந்தியா கூட்டணியில் திமுக போட்டியிடும் இடங்களில் இளைஞரணி கைவசம் சென்ற ஒரே ஒரு தொகுதி ஈரோடுதான். சேலத்தில் நடந்து முடிந்த இளைஞரணி மாநாட்டில் பேசிய உதயநிதி, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். அதன் எதிரொலியாக ஈரோடு மக்களவை தொகுதி இளைஞரணிக்கு சென்றுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. இந்த முறை இளைஞரணி துணை செயலாளர் பிரகாஷுக்கு திமுக தலைமை ஈரோடு மக்களவை தொகுதியில் வாய்ப்பு வழங்கியுள்ளது. கொங்கு பகுதியில் கட்சியை பலப்படுத்த நினைத்த திமுக தலைமை இந்த முறை கோவை, ஈரோட்டிலும் கூட்டணி கட்சிகளிடமிருந்து கேட்டு வாங்கி தங்களது வேட்பாளர்களை களம் நிறுத்தியுள்ளது. அதுவும் பல சீனியர்கள் போட்டியிருந்தும் இளைஞரணி துணை செயலாளர் பிரகாஷுக்கு ஈரோடு மக்களவை தொகுதி சென்றதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது உதயநிதியின் சிபாரிசுதான். பிரகாஷ் இளைஞரணி மாநாட்டு வெற்றிகரமாக அமைய முக்கிய பங்காற்றியவர். தொகுதிகளுக்குள் நன்கு பரிச்சயமானவர் என்பதும் கூடுதல் பலமாக அவருக்கு அமைந்தது என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். 48 வயதான பிரகாஷ் திமுக குடும்ப பின்னணியைச் சேர்ந்தவர். இவரது தந்தை KS Eswaramoorthy 1977ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை திமுகவில் காணியம்பாளையம் கிளை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இதனால் சிறு வயதிலேயே பிரகாஷ் திராவிட கொள்கையில் ஈர்ப்பு கொண்டவர். பிரகாஷ் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அடுத்துள்ள காணியம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர். இளங்கலை பொருளாதாரம் படித்த பட்டதாரியான பிரகாஷின் மனைவி கோகிலா மொடக்குறிச்சி ஒன்றிய திமுக கவுன்சிலராக கடந்த 2011ஆம் ஆண்டு பதவி வகித்துள்ளார். இதனிடையே ஈரோடு மாவட்டத்தில் களப்பணியில் தீவிரமாக செயல்பட்ட பிரகாஷுக்கு கடந்த 2012ஆம் ஆண்டு திமுக தலைமை இளைஞரணி அமைப்பாளர் பதவி வழங்கியது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட பிரகாஷ் கட்சி பணிகள் மூலம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் நல்ல தொடர்பில் இருந்து வந்தார். இதையடுத்து உதயநிதிக்கும் பிரகாஷின் செயல்பாடுகள் பிடித்து போக கடந்த 2022ஆம் ஆண்டு மாநில இளைஞரணி துணை செயலாளர் பொறுப்பு பிரகாஷுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்களில் இளைஞரணி கவனிக்கும் பொறுப்பும் கூடுதலாக கொடுக்கப்பட்டது. அதிலும் பிரகாஷின் செயல்பாடுகள் திருப்திகரமாக உதயநிதிக்கு தெரிந்தது. அதனைத் தொடர்ந்து மேற்கு மாவட்ட சுற்றுப்பயணங்களில் உதயநிதியுடன் காரில் ஒன்றாக பயணிக்கும் அளவிற்கு நெருக்கமாக வளர்ந்தார் பிரகாஷ். இதனையடுத்து சீனியர்கள் தடையிருந்தும் கட்சியை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு செல்லும் விதமாக உதயநிதி பரிந்துரையில் பிரகாஷுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு திமுக தலைமையிடம் வந்த பிறகு அவரது ஆதரவாளர்கள் தீவிரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த முறை இளைஞர் அணியினர் ஈரோட்டில் முழு வீச்சில் பிரகாஷுக்கு ஆதரவாக பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக முதல்வர் MK Stalin தொடங்கி அமைச்சர் உதயநிதி, கனிமொழி, அன்பில் மகேஷ், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் வரை பிரகாஷுக்கு ஆதரவாக ஈரோட்டில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்ல நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க, அதனால பெரியாரை திட்டினா விட்டுருவாங்கன்னு. இழிவை பெரியாரை அசிங்கப்படுத்துறீங்கன்னா அந்த கோயில்ல இருந்து நேரா வந்து நிப்பான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள்.
உங்களுக்கு தெரியும், முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார்.
பொது எதிரியை வீழ்த்த ஜனநாயக சக்திகள் அமைத்திருக்கும் கூட்டணி இது. உங்களையும் சேர்த்தான் சொல்றேன், இது அந்த கூட்டணி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.